வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டம் பென்ஷன் உயர்வு ரூ ஏழாயிரத்தி ஐநூறு மாதம் யார் யாருக்கெல்லாம் அப்படிங்கிறதோட பார்ட் த்ரீ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா ரூ ஏழாயிரத்தி ஐநூறு ரிவைஸ்டு பென்ஷன் வந்து மூலியமாக என்ன எலிஜிபிலிட்டி அந்த என்ன கவரேஜ் கிடைக்கிது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு மெம்பராக இருக்கணும், இதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி அவங்களோட சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் பத்தாண்டு சர்வீஸ் பணிபுரிஞ்சிருக்கணும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், அதுக்கு மேலே தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகள் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் பெனிஃபிட்ஸ்லாம் எதுவும் பெறாமல் இருக்கணும். சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு பெனிஃபிட்டும் பெறாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதன் பேரில் வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு இந்த பென்ஷன் உயர்வு வந்து கிடைக்கிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாயிலேருந்து மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வழங்கி வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வழங்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா மிட் லெவல் பென்ஷனர்ஸ், அதாவது இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு மூலியமாக கவரேஜ் ஆகிறவங்க மூணாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வாங்குறவங்களுக்கும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வழங்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ப தடையும் இல்லாமல் ஏழாயிரத்தி ஐநூறு வழங்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் எஸ்டிமேட்டட் பெனிஃபிஷியர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்ஷன் கவரேஜ் வந்து பயன்பெறும், அவங்களும் வந்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு வழங்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது கடந்த மா கடந்த பென்ஷனுக்கும் இந்த பென்ஷனுக்கும் உள்ள ரிவைஸ்டு அப்டேட்டு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதனால் வந்து நிறைய பென்ஷன் பயனாளிகள் மற்றும் சீனியர் சிட்டிசன்ஸ் அவங்க எல்லாமே பயன்பெறதா வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து இதன் மூலிமா என்னென்ன கிளைமு என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அடுத்த வீடியோ பார்ட் ஃபோர் வீடியோவில் பார்ப்போம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.